தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
முழு விவரம்.
வணக்கம் தலைவரா. திருப்பூர் மாநகராட்சியில் மொத்தம் 60 வார்டுகள் உள்ளன. அந்த 60 வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகள் விடுபட்ட பாறை குழியில் கொட்டி வந்த நிலையில், அதிகாரிகள் கொட்டி நிரப்பி வந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் பலர் போராட்டங்களில் ஈடுபட்டு பல பாறைக்குழிகளில் இருந்து கொட்டுவதை நிறுத்தினர் மாநகராட்சி அதிகாரிகள். இந்த நிலையில் முதலிபாளையத்துக்கு உட்பட்ட புதுப்பாளையம் பகுதியில் உள்ள பாறைக்குழியில் குப்பைகளை கொட்டி வந்தனர் மாநகராட்சி நிர்வாகிகள். மாநகராட்சி சேகரிக்கப்படும் குப்பைகள் அதிகாரிகள் அங்கு கொண்டு வந்து குப்பைகள் கொட்டி வந்தனர். இதனால் அங்கு சுகாதார சுற்று வட்டாரத்தில் உள்ள பகுதிகளில் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக பொதுமக்கள் இங்கே கொட்டக்கூடாது என பல்வேறு போராட்டங்கள் நடத்தி வந்தனர். அவர்களை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வந்த நிலையில் இன்று ஹவுசிங் யூனிட் பகுதியில் போராட்ட ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக அறிவித்திருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பெண்கள், ஆண்கள் என குழந்தைகள் அனைவரும் கலந்து கொண்டனர். 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென காங்கேயம் சாலையில் பொதுமக்கள் ஆவேசமாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் போலீசார் அவர்களிடம் சமாதானப்படுத்தி கைது செய்ய முயற்சிக்கும் பொழுது போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது இப்ப புதுப்பாளையம் பகுதியில் குப்பை கொட்டக்கூடாது என்று பல்வேறு போராட்டங்கள் நடத்துவோம் என பொதுமக்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அருள்.
நல்லூர் பொதுமக்கள் கூட்டு இயக்கம் சார்பாக.